அனைவருக்கும் வணக்கம் நான் பேர் யோகா மாஸ்டர் ஜெயராமன் பத்மஸ்ரீ ஞானம்மாள் அவங்களோட பேருந்துங்க இப்போ என்ன நடக்குதுன்னா ஸ்டேட் லெவலில் யோகா காம்படிஷன் நடக்குதுங்க இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஸ்கூல் பக்கத்தால் வந்திருக்காங்க ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஸ்டூடெண்ட்டு கலந்துக்கிறாங்க இது எல்கேஜி யூகேஜியிலிருந்து வயசானவங்க வரைக்கும் ஒரு அறுபது வயசு பாருங்க வரைக்கும் இந்த யோகா போட்டி பண்ணுறாங்க இது பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் லெவல் செகண்ட் லெவலில் முடிஞ்சு இதுக்கு அடுத்தது இன்டர்நேஷ்னல் லெவல் வரைக்கும் காம்படிஷன் வரைக்கும் இருக்குதுங்க எல்லா குழந்தைகளும் ஆர்வமா நல்லா பண்றாங்க பேரண்ட்ஸும் நல்லா சப்போர்ட் பண்றாங்க நல்ல விதமா காம்படிஷன் போயிட்டு இருக்கு இப்போ யோகால பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு லட்சம் ஆசனாசு எல்லாமே கலந்து தான் பண்றாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னென்ன வருமோ சக்கராசனா சரிவாங்காசனம் தடுராசனம் புஜங்காசனம் பூர்ணி புத்தங்காசன சிரசாசனம் அந்த மாதிரி நிறைய ஆசனாசு பசங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தகுந்த மாதிரி பண்ணிட்டு வர்றாங்க நல்லா பண்றாங்க ரொம்ப ஆர்வமா கலந்துக்கிறாங்க பேரண்ட்ஸும் நல்லா சப்போர்ட் பண்றாங்க நிறைய டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்றாங்க ஸ்கூல்லையும் இப்போல்லாம் யோகாவுக்கு நல்லா நல்ல வரவேற்பு இருக்குங்க அனைவருக்கும் வணக்கம் நான் யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன் பத்மஸ்ரீ நானம்மாள் ரெண்டு ஜனாதிபதி ரெண்டு பிரைமியர் சேர்ட் அவார்டு வாங்கினேன் நூறு வயசு யோகா பாட்டி பத்மஸ்ரீ நானம்மாளுடைய பையன்தான் ஸோ இவர் வந்து பேரன் இப்போ எங்கள் குடும்பத்தில் மட்டுமே எழுபத்தி ரெண்டு பேர் யோகா டீச்சர் மிக விரைவில் அது வந்து கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்திருக்கு நிறைய பேர் பேச்சியெல்லாம் கின்னஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க இப்போ இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா யோகாக்கு இப்போதான் குழந்தைங்ககிட்ட பேரண்ட்டான் நல்லா வரவேற்பு வந்துருக்கு உலக யோகா தினம் வந்த பின்னாடி தான் இன்றைக்கி உண்மை சொல்ல போனால் இப்போ சமயத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து மலேசியா சிங்கப்பூர்லாம் யோகாக்காக தான் இருக்கேன் இப்போ யோகாவுக்கு வந்து நம்ம நாட்டை விட வெளிநாடுகளில் அதிகமான வரவேற்பு இருக்குது அதுக்கு காரணம் வந்து இப்போ இந்த கொரோனா இது மாதிரி வருது பார்த்து ஹெலிகாய்ச்சல் வரப்போகுதுங்கிறாங்க ஸோ இதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே விஷயம் நம்ம லங்ஸை வந்து டெவலப் பண்ணணும் இன்றைக்கி காலையில் கூட நான் பேச சொன்னேன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா காக்கா குறியெல்லாம் சொன்ன காலையில கா கான் கத்துது கோழி கொக்கர கோன் கூவுது அது வந்து எயிட்டி பர்சன்ட் விலங்குகள் நைன்டி பர்சன்ட் லங்ஸை பயன்படுத்திருக்கிறாங்க ஆனா மனிதர்கள் பாத்தீங்கன்னா எண்பது சதவீத மனிதர்கள் இருபது பர்சன்ட் கூட லங்ஸை பயன்படுத்துறது இல்லை இது காற்று பை இது சோற்று பைங்கிறாங்க சோற்று பை வேணால் நிறைய பயன்படுத்துறாங்க அப்ப காற்று பை பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொரோனா போன்ற நோய்கள் வராமல் தடுத்துக்கலாம் சக்தி பிறக்குது மூச்சு நிலை அதுக்கு ஹெல்ப் பண்ணதை இவர் சொன்ன மாதிரி மச்சாசனா புஜங்காசனா அந்த ஆசனங்கள் எல்லாமே லங்ஸை டெவலப் பண்ணுதுங்க அப்போ லங்ஸ் டெவலப் ஆகும்போது வந்து நம்ம பல்வேறு நோய்கள் வராமல் தடுத்து ஆக்சிஜன் உடம்புல குறைஞ்சி போகிறதுனால தாங்க இப்போ இன்னைக்கு கேன்சர் கூட வருதுங்கிறான் அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்க லங்ஸை பயன்படுத்துறதில்ல யோகா பண்ணும்போது என்னென்னா லங்ஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது ஆக்சிஜன் லெவல் அதிகமாகுது இப்போ கூட பார்த்தீங்கன்னா மூளைக்கு போகிற பிளட்டும் மூளைக்கு போகிற ரத்தம் சரியா போகாதனால தான் பேரலைசிஸ் வருதுங்கிறாங்க டாக்டர் அப்படி சிரசாசனம் இது மாதிரிலாம் ஆசனமெல்லாம் எல்லாம் பண்ணும்போது ஆரோக்கியமாக வாழ தான் எங்கள் அம்மா தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் பத்மஸ்ரீ அம்மாள் சிரசாசனம் பண்ணாங்க அவங்க கடைசி வரைக்கும் கண் பார்வை நல்லா இருந்தது காது நல்லா கேட்டுச்சு மெமரி பவர் நல்லா இருந்தது இசோ அதனால நீ இங்கே யோகாவுக்கு வந்திருக்கிற குழந்தைகளும் அவங்களுடைய பரம்பரையும் ஆரோக்கியமாக இருப்பதற்காக இப்போ யோகா பயன்படுது நன்றி வணக்கம்